கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மீண்டும் எங்களது Mater Dei இணையதளத்தின் வழியாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம் ஆண்டின் பொதுக்கால 30வது ஞாயிறு வழிபாட்டிற்கான இறை வார்த்தைகளை சிந்திக்க இருக்கின்றோம். ஒவ்வொரு மனிதருமே நேர்மையாளர்களாக இருக்க வேண்டும், நல்லவர்களாக இருக்க வேண்டும், இறைவனுக்கு ஏற்புடைய மக்களாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவது நமக்கு தெரியும். நாம் அனைவரும் நேர்மையாக இருக்க வேண்டும், நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்றுதான் நாம் நினைக்கின்றோம். ஆனால் நம்முடைய செயல்கள், நம்முடைய எண்ணங்கள் அனைத்தும் இறைவனுக்கு ஏற்புடையதாக இருக்கின்றதா, அல்லது நம்முடைய எண்ணங்கள் அனைத்தும் நேர்மையாளர் என்பதை சுட்டி காண்பிப்பதாக இருக்கின்றது என்று சிந்தித்து பல நேரங்களிலே கேள்விக்குறியாக தான் அமைகின்றது. இந்த நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருவர் ஆலயத்திற்கு ஜெபிக்க செல்கின்றார்கள். ஒருவர் பரிசேயர், ஒருவர் வரி தண்டுவோர். உவமையை கூறுவதை நாம் பார்க்கின்றோம். எதற்காக இந்த உவமையை சொல்கின்றார் என்பதையும் அதற்கான காரணத்தையும் தொடக்கத்திலே சொல்கின்றார். தங்களை நேர்மையாளர்கள் என்று நம்பி பிறரை இகழ்ந்து ஒதுக்கும் ஒரு சிலருக்கான உவமையாக இந்த உவமை அமைந்திருப்பதை பார்க்கின்றோம். நேர்மையாளர்கள் என்பவர்கள் தங்களை தானே நேர்மையாளர்கள் என்று காட்டிக்கொள்ளக்கூடாது. மாறாக நேர்மையாளர் அல்லது நான் நேர்மையாக இருக்கின்றேன் என்பதை என்னுடைய செயல்கள், என்னுடைய எண்ணங்கள் வெளிப்படுத்த வேண்டுமே தவிர, மாறாக நானாக என்னை பற்றி நான் நேர்மையாக இருக்கின்றேன் என்று தற்பெருமையோடு பேசுவது கூடாது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், இரு நபர்கள் ஆலயத்திற்கு ஜெபிக்க செல்கின்றார். ஒருவர் பரிசேயர். பரிசேயர் என்று சொல்கின்ற பொழுது அவர் பிரிந்து நிற்பவர், எல்லா சட்டங்களையும் கற்று தேர்ந்தவர், அந்த சட்டங்களை நுணுக்கமாக கடைபிடிக்கக்கூடியவர் என்ற மமதை கொண்டவராக இருக்கின்றார். தாங்கள் மட்டுமே இறைவனுக்கு சொந்தமானவர்கள், தங்களுக்கு மட்டுமே இறைவன் மீட்பை தருவார் என்ற ஒரு மமதையோடு வாழக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக நான் என்னுடைய கடமைகளை சரிவர செய்கின்றேன், அதனால் இறைவன் எனக்கு நிலைவாழ்வை தர வேண்டும், இறைவன் எனக்கு பரிசாக, என்னுடைய கடமைக்கு பரிசாக அவர் எனக்கு பதிலளிக்க வேண்டும் என்று இறைவனை ஒரு வியாபாரியாக மாற்றக்கூடியவர்களாக பரிசேயர் இருப்பதை பார்க்கின்றோம். ஆனால் வரி தண்டுபவர் அவர் ஒரு பாவி, எல்லா மக்களாலும் ஒதுக்கப்பட்டவராக, ஓரம் கட்டப்பட்டவராக இருக்கின்றார். ஏனென்றால் வரியை வசூல் செய்து அதை உரோமை பேரரசு கட்டக்கூடியவராக இருக்கின்றார். மக்களிடமிருந்து அதிகமாக வரிகளை வசூலிப்பதால் அவரை மக்கள் அனைவருமே ஒரு பாவியாக கருதினார்கள், அவரை ஒதுக்கி வைத்திருந்தார்கள். அதனால்தான் அவர் பாவி என்ற நிலையை அவர் அடைவதை பார்க்கின்றோம். ஆக இந்த இரண்டு நபர்களும் ஜெபிக்க வருகின்ற பொழுது அவர்கள் எப்படி இருக்கின்றார்கள் என்பதை வைத்து யார் உண்மையான நேர்மையாளர், யார் இறைவனுக்கு ஏற்புடையவர் என்பதை நம்மால் கணித்துக் கொள்ள முடியும். பரிசேயருடைய வாழ்க்கை பார்க்கின்ற பொழுது பரிசேயர் இறைவனிடம் வேண்ட செல்கின்றார். எவ்வாறு செல்கின்றார்? மிக அருகில் சென்று நிமிர்ந்து நின்று ஜெபிப்பதை நாம் பார்க்கின்றோம். எல்லோருமே பொதுவாக எதற்காக ஜெபிப்போம், எதற்காக நன்றி சொல்வோம்? தன்னிடம் இருக்கக்கூடிய கொடைகளுக்காக, தான் பெற்ற கொடைகளுக்காக, தாம் எப்படி இருக்கின்றோம் என்பதற்காக நன்றி கூறுவோம். ஆனால் நான் இப்படி இல்லாததை குறித்து நன்றி கூறுகின்றார். நான் விபச்சாரராகவோ கொள்ளையராகவோ அல்லது இந்த வரி தாண்டுபவராகவோ இல்லாததற்கு நன்றி கூறுவதை நாம் பார்க்கின்றோம். தன்னிடம் இருப்பதற்கு நன்றி சொல்வதற்கு பதிலாக நான் இவர்களைப் போல் இல்லை என்று சொல்லி நன்றி சொல்கின்றார். இரண்டாவதாக தன்னை பிறரோடு ஒப்பிட்டு பார்க்கின்றார். நான் அவர்களைப் போல இல்லை, இவர்களைப் போல இல்லை என்று அவர் ஒப்பிட்டு பார்ப்பதை பார்க்கின்றோம். தன்னை பற்றி பெருமையாக பேசுகின்றார். நான் இருமுறை நோன்பு இருக்கின்றேன், 10ல் ஒரு பங்கை கடவுளுக்கு நான் கொடுக்கின்றேன், காணிக்கையாக கொடுக்கின்றேன். இது அவர் செய்யக்கூடிய கடவுளுடைய சட்டத்தை அவர் செய்யக்கூடிய அவருடைய கடமை. அந்த கடமையை தான் செய்வதாக பெருமை பார்த்துக் கொள்கிறார். இவ்வாறு பரிசேயர் ஆணவத்தோடு இருப்பதை பார்க்கின்றோம், அகந்தையோடு இருப்பதை பார்க்கின்றோம், மமதையோடு இருப்பதை பார்க்கின்றோம். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் இறைவன் எனக்கு கண்டிப்பாக செவிசாய்க்க வேண்டும் என்ற ஒரு மனநிலையோடு அவர் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். தான் ஒரு நேர்மையாளர் என்பதை வாய் வழியாக சொல்கின்றார். அவருடைய செயல்கள் சொல்லவில்லை, மாறாக அவர் தன்னை தானே பெருமைப்படுத்தி தன்னை தானே தற்பெருமையோடு பேசிக் கொள்வதன் வழியாக தான் இறைவனுக்கு ஏற்புடையாக இருக்க முடியும் என்று நினைக்கின்றார். ஆனால் அப்படி நடக்கவில்லை. ஆனால் ஆயக்காரரை பார்க்கின்றோம். ஆயக்காரர் தொலையில் நின்று கொண்டு அண்ணாந்து பார்க்க கூட திராணி இல்லாதவராக தலையை தாழ்த்தி அவர், ஆண்டவரே நான் பாவி, என் மீது இறங்கியருளும் என்று ஜெபிப்பதை பார்க்கின்றோம். இந்த ஆயக்காரர் ஏன் இறைவனுக்கு ஏற்புடையவராக அவர் வீடு திரும்புகிறார் என்று பார்க்கின்ற பொழுது அவர் இறைவனுக்கு முன்பாக தன்னை தானே தாழ்த்தி கொண்டார். தன்னை தானே தாழ்த்தி கொண்டு தான் எப்படி இருக்கின்றேன், நான் ஒரு பாவி, நான் செய்யக்கூடிய செயல் நான் ஒரு பாவி என்பதை அவர் ஏற்றுக்கொள்கின்றார். ஆனால் பரிசேயர் அப்படி செய்யவில்லை. இவர் நான் ஒரு பாவி என்பதை ஏற்றுக்கொள்கின்றார். தலையை தாழ்ந்து இறைவனை தாழ்ந்து பணிந்து வேண்டுகின்றார். இறைவன் அருகில் வரக்கூட தகுதி இல்லாதவராக தன்னை அவர் கருதுகின்றார். அதனால்தான் அவர் இறைவனுக்கு ஏற்புடையவராக செல்கின்றார். இறைவனுடைய ஏற்புடையவராக அவர் செல்வதற்கு காரணம் அவர் தன்னை ஏற்றுக்கொண்டார். இறைவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி கொண்டு தான் எப்படிப்பட்டவராக இருக்கின்றது என்பதை அவர் ஏற்றுக்கொள்வதை நாம் பார்க்கின்றோம்.
ஆக இங்கே இந்த இருவரில் பரிசேயர், வரி தண்டுபவர், இவர்கள் இருவரில் பரிசேயர் அல்ல வரி தண்டுபவரே இறைவனுக்கு ஏற்புடையவராக வீடு திரும்பினார் என்று விவிலியத்திலே பார்க்கின்றோம். ஆக நாமும் இறைவனுக்கு ஏற்புடைய மக்களாக வாழ வேண்டும் என்றால் நாம் நல்லவர்களாக வாழ வேண்டும், நேர்மையான மக்களாக வாழ வேண்டும், இறைவனுக்கு முன்பாக தம்மை தாமே தாழ்த்தி கொள்ளக்கூடிய மக்களாக வாழ வேண்டும். நம்மிடம் இருப்பதற்கு நன்றி கூற வேண்டும். நான் எப்படி இருக்கின்றேன், நான் எப்படி இருந்து கொண்டு நம்மை நாமே ஏற்றுக்கொள்ள, முதலில் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுதுதான் நாம் இறைவனுக்கு ஏற்புடைய மக்களாக வாழ முடியும். இறைவனுக்கு ஏற்புடைய மக்களாக, நேர்மையாளர்களாக, நல்லவர்களாக நாம் வாழ வேண்டும் என்றால் மீகா இறைவாக்கினர் 6வது அதிகாரம் 8வது இறைவசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். நல்லது எது? நேர்மையை கடைபிடித்தலையும் இரக்கம் காட்டுவதில் நாட்டத்தையும் கடவுளுக்கு முன்பாக தம்மை தாழ்த்திக் கொள்வதையும் அன்றோ இறைவன் விரும்புகின்றார் என்று இறைவாக்கினர் கூறுகின்றார். ஆக நாமும் நேர்மையாளர்களாக இறைவனுக்கு ஏற்புடைய மக்களாக வாழ வேண்டும் என்றால் இந்த பரிசை, நம்மிடம் இருக்கக்கூடிய பரிசேயத்தனத்தை எல்லாம் விட்டுவிட்டு இந்த பரிசேயர்களைப் போல் அல்லாமல் ஆயக்காரரை போல நாம் இறைவனுக்கு முன்பாக தம்மை தாமே தாழ்த்தி கொண்டு இரக்கம் காட்டி நேர்மையை கடைபிடிக்கின்ற பொழுது நாம் ஒவ்வொருவருமே இறைவனுக்கு ஏற்புடைய மக்களாக வாழ முடியும். யாரெல்லாம் விவிலியத்திலே பார்க்கின்ற யாரெல்லாம் இறைவனுக்கு முன்பாக தங்களை தாங்கே தாழ்த்தி கொண்டார்களோ அவர்களை இறைவன் உயர்த்துகின்றார். உதாரணமாக அன்னை மரியாளை பார்க்கின்றோம். அன்னை மரியாள் இறைவனுக்கு முன்பாக தன்னை தானே தாழ்த்தி கொண்டார். அதனால்தான் அவர் இறைவனுக்கு தாயாகும் பேற்றை பெற்றிருக்கிறார். உலக மக்கள் அனைவருக்கும் தாயாகும் பேரை அவர் பெற்றிருக்கின்றார். திருமுழுக்கு யோவான் தன்னை தானே தாழ்த்தி கொண்டார். அதனால்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த மண்ணுலகில் பிறந்தவர்கள் திருமுழுக்கு யோவானை போல உயர்ந்தவர் யாரும் இல்லை என்று இயேசு அவரை உயர்த்துவதை பார்க்கின்றோம். நூற்றுவர் தலைவர் இயேசுவுக்கு முன்பாக தன்னை தானே தாழ்த்தி கொண்டார். அவரும் கடவுளால் உயர்த்தப்பட்டதை பார்க்கின்றோம். இந்த இரண்டாம் வாசகத்திலே புனித பவுல் மிக அழகாக சொல்கின்றார், நான் நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன், என் ஓட்டத்தை முடித்துக் கொண்டேன், விசுவாசத்தை காத்துக் கொண்டேன், இனி நான் காத்திருப்பது நேரிய வாழ்வுக்கான வெற்றி வாகை என்று சொல்கின்றார். அவர் சொல்வதற்கு காரணம், எப்பொழுது கிறிஸ்துவ தடுத்தால் கொல்லப்பட்டாரோ அப்பொழுது கிறிஸ்துவுக்கு முன்பாக தன்னையே தாழ்த்தி கொண்டார். அவருக்காக பல கஷ்டங்களை ஏற்றுக்கொண்டார். அதற்கு முன்பதாக நிறைய சட்டங்களை கற்றுத் தேர்ந்தவர் ஒரு ஆணவத்தோடு கிறிஸ்துவரை கொல்ல வேண்டும் என்ற ஆணவத்தோடு இருந்தார். எப்பொழுது கிறிஸ்துவ தடுத்தால் கொல்லப்பட்டு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாரோ அப்பொழுதே தன்னை தானே தாழ்த்தி கொண்டு அந்த கிறிஸ்துவுக்காக அவர் தன்னையே முழுவதுமாக அர்ப்பணித்திருக்கின்றார். அதனால்தான் அவர் சொல்கின்றார், நான் நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன், என் ஓட்டத்தை முடித்துக் கொண்டேன், இனி விசுவாசத்தை காத்துக் கொண்டேன், நேரிய வாழ்வுக்கான வெற்றி வாய்க்காக நான் காத்துக் கொண்டிருக்கிறேன் என்று அவர் சொல்கின்றார். ஆக நாம் அனைவருமே தாழ்ச்சி உள்ள மக்களாக வாழ்ந்தோம் என்றால் கண்டிப்பாக இறைவன் நம்மை உயர்த்துவார். நாம் ஒவ்வொருவருமே விரும்புகின்றோம், நான் நேர்மையாளராக இருக்க வேண்டும், நல்லவர்களாக இருக்க வேண்டும், அல்லது இறைவனுக்கு ஏற்புடைய மக்களாக இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம். ஆனால் பல நேரங்களிலே நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய செயல்களும் இறைவனுக்கு ஏற்புடையதாகவோ அல்லது நேர்மை கடைபிடிக்கக்கூடிய செயல்களாகவோ இருப்பதில்லை. ஆகவே நாம் நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த பரிசேயத்தனத்தை எல்லாம் அகற்றிவிட்டு இறைவனுக்கு முன்பாக நம்மையே தாழ்த்தி கொண்டு இரக்கம் காட்டுவதிலும் பிறரை மதிப்பதிலும் அயலாரை அன்பு செய்வதிலும் நாம் நம்முடைய செயல்களை செய்தோம் என்றால் கண்டிப்பாக இறைவனுக்கு ஏற்புடைய மக்களாக வாழ்வோம். ஆகவே அத்தகைய வரத்திற்காக இறைவனை தொடர்ந்து மன்றாடுவோம். இறைவனுக்கு ஏற்புடைய மக்களாக வாழ வேண்டும் என்றால் நம்மை நாமே தாழ்த்தி கொள்ள வேண்டும். இறைவன் கொடுத்த கட்டளைகள் கடைபிடிக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனுக்கு ஏற்புடைய மக்களாக வாழ வேண்டும் என்றால் நேர்மையான மக்களாக நாம் வாழ வேண்டும். நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? இந்த பரிசேயரை போல பரிசேயத்தனத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா, அல்லது இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை நம்முடைய வாழ்விலே கடைபிடிக்கின்றோம் என்று சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்கள் இறைவனுக்கு ஏற்புடையதாக அமைகின்ற பொழுது நம்முடைய வாழ்வு உயர்ந்த வாழ்வாக, உயரிய வாழ்வாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமில்லை. அத்தகைய வரத்திற்காக தொடர்ந்து நாம் மன்றாடுவோம். ஒவ்வொரு முறையும் திருப்பலிக்கு செல்கின்ற பொழுது திருப்பலி நிறைவேறிவிட்டு சென்று வாருங்கள் என்று குருவானவர் சொல்கின்ற பொழுது நாம் இறைவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாக வீடு திரும்புகின்றோமா, நேர்மையாளர்களாக அல்லது இறைவனுக்கு ஏற்புடைய மக்களாக வீடு திரும்புகின்றோமா? அவ்வாறு இறைவனுக்கு ஏற்புடைய மக்களாக நாம் வீடு திரும்ப வேண்டும் என்றால் நாம் நேர்மையாளர்களாக நம்மை நாமே தாழ்த்தி கொள்கின்ற பொழுது நாம் அனைவரும் இறைவனுக்கு ஏற்புடைய மக்களாக இருப்போம். ஆகவே தொடர்ந்து இறைவனுக்கு ஏற்புடைய மக்களாக வாழ வேண்டும் என்ற சிந்தனையோடு தொடர்ந்து நம்முடைய வாழ்வை பயணிப்போம். இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பம் நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.